முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ.பி.ஜே. அப்துல் கலாமின் இயற்பியல் பேராசிரியரும் கிறிஸ்தவ மத போதகருமான அருள் தந்தை எல். சின்னத்துரை அவர்கள் தனது 101வது வயதில் காலமாகியுள்ளார். சுமார் 70 ஆண்டுகளுக்கு முன்பு திருச்சியில் ஒரு கிறிஸ்தவ கல்லூரியில் அப்துல் கலாம் அவர்கள் படித்தபோது அவருக்கு இயற்பியல் பேராசிரியராக பணியாற்றியவர் திருச்சியை சேர்ந்த கிறிஸ்தவ மத போதகர் அருள் தந்தை எல். சின்னத்துரை என்பவர் ஆவார். சுமார் 20 ஆண்டுகள் இயற்பியல் பேராசிரியராக பணிபுரிந்த இவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுக்கு ஆசிரியர் என்ற நிலையையும் தாண்டி அவருக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் செயல்பட்டுள்ளார். திரு அப்துல் கலாம் அவர்கள் தான் உயிரோடு இருந்தபோது கடைசியாக தமிழ்நாட்டிற்கு வந்தபோது தனக்கு கற்றுக் கொடுத்த இயற்பியல் பேராசிரியரும் அருள் தந்தையுமான எல். சின்னத்துரை அவர்களை நேரடியாக சந்தித்து தான் எழுதிய புத்தகத்தை தன் ஆசிரியருக்கு பரிசாக வழங்கினார். அப்துல் கலாம் தமிழகத்தில் பங்கு பெற்ற கடைசி நிகழ்வு அதுவே. தனது இயற்பியல் பேராசிரியர் தன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய தாக்கத்தை குறித்து திரு அப்துல் கலாம் அவர்கள் ஏராளமான மேடை பேச்சுகளில் குறிப்பிட்டுள்ளார்.
எனது 92 வயது ஆசிரியர் ரெவரண்ட் ஃபாதர் சின்னத்துரை திண்டுக்கல்லில் சந்தித்தேன். என் ஆசிரியர் எனக்கு நியூக்ளியர் ஃபிசிக்ஸ் பாடம் ஒவ்வொரு வகுப்பிலும் 3 மணி நேரம் எடுப்பார் கண்டினியூஸாக. அது நீங்கள்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. அது மட்டுமல்ல, நூலகத்திற்கு சென்று புத்தகம் படிக்க சொல்லுவார். மறுநாள் அந்த பாடத்தில் இருந்த கேள்விகள் கேட்டு நாம் படித்தோமா இல்லையா என்பதை கண்டுபிடித்து விடுவார். அவர் வயசு 92, அருமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் ரெவரண்ட் ஃபாதர் சின்னத்துரை.
கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக திண்டுக்கல் பெஸ்கி இல்லத்தில் ஓய்வெடுத்து வந்த அருள் தந்தை சின்னத்துரை அவர்கள் வயது முதிர்வு காரணமாக இந்த ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி கத்தருக்குள் நித்திரையடைந்தார். கிறிஸ்தவ போதகர் எல். சின்னத்துரை மேற்கொண்ட முயற்சியால் நம் இந்தியாவிற்கு மாபெரும் தலைவன் கிடைத்துள்ளார். கிறிஸ்தவ போதகர் சின்னத்துரை அவர்களும் தனது கரத்தில் உருவான தனது மாணவர் அப்துல் கலாமை குறித்து மிகவும் பெருமிதம் கொள்வார்.
இங்கே வந்திருந்தார். அவரை அந்த சமயத்தை சந்தித்தேன். அப்போது இந்த மாதிரி இவ்வளோ சீக்கிரம் அவருக்கு முடிவு வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு நேற்று இந்த மாதிரி ஆயிடுச்சு.
மதங்களை கடந்து மனிதனை நேசிப்பவர் அப்துல் கலாம் என்று செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசியதும் குறிப்பிடத்தக்கது. வரலாற்றில் மாபெரும் தலைவர்களை உருவாக்கிய கிறிஸ்தவ மதப்போதகரின் வாழ்க்கைக்காக தேவனை துதிப்போம். வரலாற்றில் அதிகம் பேசப்படாத இதுபோன்ற தகவல்களை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.